இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான மற்றும் சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பால் கஞ்சி, அதாவது புழுங்கலரிசி, ஜீரகம், பூண்டு, பால் இதை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு கஞ்சி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும் அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் எங்கள் அம்மா இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் பால் கஞ்சி. இந்த புழுங்கலரிசி, ஜீரகம், வெள்ளைப்பூடு, பால், இந்த 4 கலவைகளும் உடம்புக்கு மிகவும் நல்லது, வயிற்றுக்கு நல்லது. நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பால் கஞ்சி சாப்பிடுவோம் ஒரு காலத்தில். இப்போ யாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை. ஆனால் பால் கஞ்சி அப்பப்போ வச்சு குடிப்போம். இன்னைக்கு ஊர்லேருந்து என் மகா, மூணாவது மகா வந்திருக்கா. இந்த பேரன்கள்லாம் இன்னைக்கு பால் கஞ்சி கேட்டா, அதனால இன்னைக்கு வாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இந்த டம்ளருக்கு 3 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஜீரகம் 2-3 ஸ்பூன் வச்சுருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். வெள்ளைப்பூடு 4 போடு உரிச்சு வச்சுருக்கேன். இதில் 4 பங்கு தண்ணி வச்சுருக்கேன்.
4 பங்கு தண்ணினா ஒரு டம்ளருக்கு
ஒரு டம்ளருக்கு 4 பங்கு,
4 டம்ளர் தண்ணி.
4 டம்ளர் தண்ணி. இது 12 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ 3 டம்ளர் வச்சுருக்கீங்கன்னா 12 டம்ளர் தண்ணி வச்சுருக்கீங்களா? சரி. இப்போ தண்ணி கொதித்த உடனே நம்ம இந்த அரிசி சேர்த்தணுமா?
போட்டு வச்சா குக்கர் தானே, போட்டுடலாம்.
சரி, அரிசி, ஜீரகம், வெள்ளைப்பூடெலாம் வச்சு மூடிடலாம்.
ஜீரகம் வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இந்த பால் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் பால். அது கடைசியில் தான் விடுவோம்.
பால் என்ன பால் விடலாம்?
பசும்பால்னா ரொம்ப நல்லது.
ஆ
சரி, இப்போ கிடைக்கிற பாலையும் நம்ம விட்டுக்கிட்டு தான் வேண்டியது இருக்குது.
சரி. ஆ
இது நல்லா கொதி வந்துட்டு மூடி வைப்போம்.
ஆ ஆ சரி.
மூடி வச்சு 3 விசில் விட்டு எடுப்போம்.
இது வந்து ரொம்ப நல்ல வயிற்றுக்கெலாம் நல்லதாம்மா?
ஆமாம்மா, இது நம்ம ஹெவியாக சாப்பிட்டுட்டே இருக்குமா.
ஆ ஆ
இந்த ரெஸ்ட்டு ஒரு நாளைக்கு நல்ல லைட் உணவாச்சு, குடலுக்கு ரொம்ப நல்லது.
ம்
நம்ம தொண்டை எல்லா விதத்துக்கும் இது உடம்புக்கு நல்லது. அதனால இது நம்ம வாரம் ஒரு தடவையாவது வச்சு சாப்பிடணும் காலையில்.
இதை ம் ம் சரிம்மா. இப்போ வந்து பால் எப்போ விடணும்?
இதை இறக்கிட்டு விசில் வந்து நம்ம விசில் எடுத்த அப்புறம் நல்லா மசிச்சுட்டு பாலை விடணும்.
ஆ அப்புறம் தான் பால் சேர்க்கணுமா? சரிம்மா. சரி, இப்போ மூடி வச்சிடலாம்.
சரி, விசில் விட்டு
ம் ம்
அடங்கிட்டு திறந்து அதை பார்ப்போம்.
ம்
நல்லா இந்த கரண்டியை வச்சு, குழிக்கரண்டியை வச்சு மசிச்சு கொடுவோம்.
ம்
நல்லா வெந்திருக்கு, அருமையாக இருக்குது.
ம். இதுக்கு நம்ம எதை தொட்டு சாப்பிட்லாம்?
வெல்லம்.
ம்.
எங்கள் அப்பாலாம் ஊற வச்சா அப்படின்னு சொல்லி சாதிப்பாங்க.
ம். ஆஹா, ஊறுகாயும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், நாமெல்லாம் வெல்லம் தான் வச்சு சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே. வெல்லம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ம் ம். இது நம்ம அப்படி தானே செய்வோம். அதாவது இந்த கஞ்சி குடிச்சிட்டு மத்தியானம் வந்து புளிலா குழம்பு புளி சேர்க்காம அப்படி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப அருமையாக இருக்கும் புல்லா குழம்பு.
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு. ம்.
நேற்று ரொம்ப வச்சோம் அன்னைக்கு.
ஆமாம், ஆனால் வாரம் ஒரு தடவையாவது வச்சு குடிச்சிட்டா நல்லது.
நீங்கள் கொஞ்சம் காணாதுங்கிறதுக்காண்டி பக்கத்தில் வெந்நி வச்சுருக்கேன். அதை தூக்கி விட்டுட்டு வேணுங்கிறத விட்டுட்டு பாலையும் எடுத்துப்பேன்.
பாலையும் அதுக்கப்புறம் சேர்க்கணும்.
ஆமாம், இதெல்லாம் நல்லா இப்போ கிண்ட முடியல பாரு.
சரிம்மா, நான் கொண்டாங்க, நான் கிண்டுறேன்.
ஆ,
கொஞ்சம் விடுங்க, பால் கொஞ்சம் விடுங்க.
கொஞ்சம் வெந்நி விட்டு 6 டம்ளர் பால் மேலேயே விட்டாச்சு.
ம். இன்னும் கொஞ்சம் நம்ம லிக்யூடாக வேணால் இன்னும் கொஞ்சம் நாள் பால் சேர்த்துக்கலாம்.
ஆமாம்,
இல்லை இந்த பதத்திலே நம்ம குடிக்கிறோன்னா இப்படியே குடிச்சிக்கலாம்.
சின்ன பிள்ளைங்க தானே, அதனால் இப்படியே இருக்கட்டுமே நினைக்கிறேன். என்ன?
ஓ சரி சரி.
ஆ.
ம் சரிம்மா. நல்ல டேஸ்டான பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணி ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.